ரத்தமெல்லாம் குதிக்குது, பழிக்கு பழி தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி இந்தியா நரேந்திர மோடி மிக கட்டுப்பாக பேசுற காணொலிகளை நீங்க சமூக வலைத்தளங்களையும் செய்திகளையும் ஊடகங்களையும் பார்த்து கேட்டு அலுத்து போய் உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுந்திருக்கும். இது என்ன நடந்தது, எவ்வாறு நடந்தது அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழுந்திருக்கலாம். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீர்ல Pahalgam என்ற ஒரு இடத்துல தீவிரவாத தாக்குதல், அதாவது குண்டு தாக்குதல்ல சுமார் 26 பேர் அந்த இடத்திலே கொல்லப்பட்டாங்க. இந்த நேரத்துல இந்திய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு ராஜதந்திர பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அப்போதுதான் இந்த சம்பவம் ஜம்மு காஷ்மீரில நடக்குது. இதை கேள்விப்பட்ட இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள், என் நாட்டுக்குள்ளேயே இப்படி செஞ்சு போட்டாங்களா, அதுவும் இந்த தேர்தல் நடக்க போற காலத்துல அப்படின்னு சொல்லி பாஞ்சு விழுந்து வந்து இந்தியாவில் வந்து இந்த தீவிரவாதிகளை விட்டு வைக்க மாட்டேன், இதற்கு காரணம் பாகிஸ்தான் தான், இந்த பாகிஸ்தானையும் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு மனசால சொன்னாரோ தெரியல, ஆனா ஊடகங்களுக்கு சொன்னாரு. இதை கேட்ட RSS மாதிரி அவங்களோட ஆதரவாளர்கள்லாம் விடக்கூடாது இந்த பாகிஸ்தானை அப்படி கொதிச்சு எழுந்தாங்க. இதனை கேள்விப்பட்ட இந்தியாவோட மிக நெருக்கமான ஒரு நண்பர் தான் இஸ்ரேல் பிரதமர். ரொம்ப கவலைப்பட்டு உடனே விடக்கூடாது இந்த இஸ்லாமிய தீவிரவாதிகளை, உடனே இந்த நாட்டை விட்டு துரத்துங்க, வெளியேற்றுங்க, அவங்களை கைது செய்யுங்க, எந்த காரணம் கொண்டு அவங்களை இந்தியாவுக்குள்ள வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு மேல ரொம்ப கவலைப்பட்டு தன்னுடைய அனுதாப செய்தியை அனுப்பி வைக்கிறாரு. யாரு? பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. உடனே இந்திய ராணுவம் காஷ்மீர் மீது படையெடுக்கின்றது, பாகிஸ்தான் மீது போர் அறிவித்தல் விடுக்கின்றது, பாகிஸ்தான் நிலைகளில் இந்திய ராணுவம் குவிக்கப்படுகிறது, பாகிஸ்தான் வாழ்வாதாரமே தங்கியிருக்கிற இந்து நதியை நான் மூட போறேன் என்று சொல்லி பாகிஸ்தான் அதிர்ந்து போகிற செய்திகள் எல்லாம் இந்திய தரப்பிலிருந்து வெளியிடப்படுகிறது. அதற்கு பாகிஸ்தானோ, எனக்கும் இந்த குண்டு தாக்குதலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, தீவிரவாதிகளை வன்மையா நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு செய்தி அனுப்புது. இருந்தாலும் நீங்க யுத்தம் என்று புறப்பட்டீங்கன்னு சொன்னா நாங்களும் யுத்தத்துக்கு வர தயார், எங்கிட்ட இருக்கிற அனைத்து அணுகுண்டுகளும் விளையாட்டு பொருள் அல்ல, பாகிஸ்தான்ல இருக்கிற 136 அணுகுண்டும் இந்தியாவை நோக்கி தான் பார்த்து கொண்டிருக்குது அப்படின்ற செய்தி எல்லாம் பாகிஸ்தான் பக்கம் இருந்து இந்தியாவுக்கு வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் கண்டு கொள்ளாத மோடிஜி, அதாவது பிரதமர் மோடி, அரபிக்கடல்ல தனது கடற்படையை இறக்குறாரு. அந்த கடற்படைகள் கடல்ல இருந்து ஏவி பாக்குறாங்க, மிசைல்கள் எல்லாம் சரியா வேலை செய்தா டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க பாகிஸ்தானுக்கு அடிக்கிறதுக்கு. இந்தியா பாகிஸ்தான் நிலையில இருக்கிற ராணுவம் எல்லாம் துப்பாக்கிகளை லோட் பண்ணிக்கிட்டு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு செய்தி ஊடகங்கள் எல்லாம் பேசப்படுது. பாகிஸ்தான் அழிஞ்சுது அப்படின்னு யூடியூபர்கள் எல்லாம் செய்திகளை அள்ளி வீசுனாங்க. அடுத்தது என்ன நடந்தது தெரியுமா? பாகிஸ்தான் பக்கம் இருந்து பாதுகாப்பு கருதி இந்தியா பக்கம் துப்பாக்கி சூட்டுகளை நடத்தினதா செய்திகள் வெளியாகுது. இதுக்கு பதிலா இந்திய ராணுவம் பதிலுக்கு பதில் துப்பாக்கி சூட்டுகளை நடத்தினதாகவும் செய்திகள் வருவது. இதன் போது ஒரு இந்திய ராணுவ வீரர் எல்லையிலிருந்து பாகிஸ்தானை நோக்கி சுடாம ஆர்வ கோளாறுல பாகிஸ்தானுக்குள்ள நுழைஞ்சிட்டாரோ தெரியல, பாகிஸ்தான் ராணுவம் அவரை கைது செய்ததா அங்கங்கே செய்திகள் வெளியாகி கொண்டு இருக்குது. ஆனா இதுவரையும் இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளேயோ அல்லது பாகிஸ்தான் இந்தியாக்குள்ளேயோ போய் நின்று சண்டை பிடிச்சதாவோ அல்லது இந்தியாவுடைய ஒரு பிரதேசத்தை பாகிஸ்தான் கைப்பற்றினதாவோ பாகிஸ்தானுடைய ஒரு பிரதேசத்தை இந்தியா கைப்பற்றினதாவோ எந்த ஒரு செய்தியும் கிடையாது. ஆனா பாகிஸ்தான் சொல்லிக்கிறாங்க, நாங்க சண்டையை ஆரம்பிக்க இல்ல, நாங்க சண்டையா கருதுறேன்னு சொன்னா இந்தியா இரண்டு விஷயத்தை செய்யுமான்னு சொன்னா அதை நாங்க சண்டையா கருதுவோம். அதாவது பாகிஸ்தானுடைய கராச்சி துறைமுகம், அதாவது அரபிக் கடலோரத்தில் இருக்கிற இந்தியாவுக்கு மிக அண்மையில் இருக்கிற கராச்சி துறைமுகத்தை இந்திய நேவி படை போய் கைப்பற்றுமானால் அது சண்டைத்தான் என்று நாங்கள் முடிவெடுப்போம். அல்லது பாகிஸ்தான் முழு மக்களுடைய வாழ்வாதார பொருளாதாரத்துக்கு அடிப்படையாக இருக்கிற, விவசாயத்துக்கு அடிப்படையாக இருக்கிற இந்து நதிகளுடைய கிளைகளை, அதாவது இந்து நதியை பாகிஸ்தான் உள்ளுக்க நுழைய விடாம நதி நீரை இந்தியா தடை செய்யுமா இருந்தால் பாகிஸ்தான் எந்த விஷயத்தை மீள் பரிசீலனை செய்யாது. உடனடியாக பாகிஸ்தான் மக்களோட வாழ்வாதாரம் உயிர்களை காப்பாற்றுறதுக்காக உடனடியாக போருக்கு இறங்கும் பாகிஸ்தான் என்று சொல்லி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு அறிவித்தல் விடுத்திருக்குது. ஆனால் சர்வதேச நாடுகளோ இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பற்றி என்ன கூறுகிறது தெரியுமா? அவசரப்படாதீங்க, இரண்டு பேரும் அவசரப்படாதீங்க என்று சொன்னால் இரண்டு பேரும் அணு ஆயுதம் உள்ள நாடு. இந்தியா பாகிஸ்தானுக்குள்ள வறுமையான மக்கள் அதிகமாக காணப்படுறாங்க. இருந்தாலும் எவர் எப்படி பட்டினியில் இருந்தாலும் பரவாயில்ல, சண்டை வந்தா சண்டை பிடிக்கிறதுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களும் ரெண்டு நாடுகளும் தயாரா வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆகவே இரண்டு பேர்ல ஒருவர் அவசரப்பட்டாலும் இரண்டு பேரும் அழிந்து போயிருவீங்க. நீங்க அழிந்து போறதை விடுங்க, உங்க நாட்டில் இருக்கிற அப்பாவி மக்கள் உயிரிழப்பாங்கப்பா. ஆகவே சிந்திச்சு செயற்படுங்க அப்படின்னு சொல்லி உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள் சபை பல இடங்களிலிருந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அறிவுறுத்தல்களும் ஆலோசனைகளும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. சரி, இந்த நிலைமை உருவாகிறதுக்கு காரணம் இந்த காஷ்மீரில் நடந்த குண்டுவெடிப்பு, அதாவது தீவிரவாத செயல். தீவிரவாதத்தை எந்த மதமும் ஏற்றுக்கொள்ளாது. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இவர்கள் கட்டாயம் கைது செய்து தண்டிக்கப்பட வேண்டும். இது இவ்வாறு இருக்க இதற்கு மாற்றமான சில செய்திகள் ஊடகங்களிலே எழுப்பப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. அதாவது இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தமான சந்தேகங்கள் சமூக ஊடகங்களில் மாத்திரமல்ல, பிரபல தொலைக்காட்சிகளில் கூட இந்த கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த குண்டுவெடிப்பு ஒரு திட்டமிட்ட செயலாக இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் பேசப்பட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த ஊடகங்கள்ல பேசப்படுற விஷயம் என்னன்னு சொன்னா, தேர்தல் காலங்கள் வார நேரத்துல தான் இவ்வாறான ஒரு தீவிரவாத செயற்பாடுகள், தீவிரவாத கைது, குண்டுவெடிப்பு போன்ற சம்பவங்கள் எல்லாம் பதிவாகின்றது. இந்த வகையில தற்போது இந்தியாவில் தேர்தல் நடைபெற உள்ளது. ஆகவே பாஜக தனது வெற்றியை உறுதி செய்வதற்காக இவ்வாறான நாடகங்களை செய்து வருவதா சில ஊடகங்கள் குற்றம் சாட்டுது. இதற்கு முன்னால் பிரதமர் தேர்தல் நடைபெறும் போது உங்களுக்கு தெரியும், புல்வாமாவில் நடைபெற்ற தாக்குதல் இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல் என்று சொல்லி பல ஊடகங்கள் இதை பற்றி பேசியது. அதே போல் இன்னொரு முறை பிரதமர் தேர்தல் இந்தியாவில் நடைபெறும் போது அதை ஒட்டி இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. ஆகவே ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல் இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்றது. இதன் மூலம் இந்தியாவில் மறுமுறை அதே பிரதமர் தெரிவானார். அதுபோல இலங்கையிலும் அரசியலில் தோல்வியடைந்திருந்த ஒரு பிரபல அரசியல் கட்சி மறுபடியும் ஆசனத்தில் அமர்கிறது, அதாவது ஆட்சியை கைப்பற்றிக் கொள்கின்றது. இவ்வாறு தான் இறுதியாக நடைபெற்ற இந்தியாவின் தேர்தல், அதாவது பிரதமர் தெரிவின் போது, அதே போல் இலங்கையில் ஜனாதிபதி தெரிவின் போது ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அதாவது இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு சென்ற சில வியாபாரிகளை ISIS பயங்கரவாதிகளோடு தொடர்பு உள்ளார்கள் என்று கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு ஊடகங்களில் அவை பரப்பப்பட்டு இலங்கையிலும் இந்தியாவிலும் ஒரு அதிர்வலைகளை உருவாக்கினார்கள். இந்த சம்பவம் நடக்கும் போதே அதிக சமூக ஊடகங்களில் இந்த விடயம் பேசப்பட்டது. இது தேர்தலுக்காக நடத்தப்படும் ஒரு நாடகம் என்று பேசப்பட்டது. இவ்வாறு தான் சகோதரர்களே, தற்போது இந்தியாவில் நடந்த இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை பற்றி சில சமூக ஊடகங்கள் மற்றும் தொலைக்காட்சிகள் மற்றும் பத்திரிகைகள் கேள்வி எழுப்பிய வண்ணமே உள்ளது. இந்தியாவில் அதிகமான சமூக வலைதளங்களில், குறிப்பாக பேஸ்புக் தளங்களில் எல்லாம் இந்த விடயம் சந்தேகிக்கப்படுவது போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்ட வண்ணமே உள்ளது.
இல்லை இல்லை, இதை பாகிஸ்தான் செய்தது, பயங்கரவாதிகள் செய்தார்கள், இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று இந்தியாவில் பேசக்கூடியவர்களும் உள்ளார்கள், அதுபோல இலங்கையிலும் உள்ளார்கள். இருந்தாலும் நடுநிலையாக நோக்கக்கூடியவர்கள் இந்த விடயத்தில் அறிவுபூர்வமாக அணுகுவதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. இந்தியாவின் வடபிரதேசத்தில் பணியில் ஈடுபடும் ஒரு ராணுவ வீரர் கூட காஷ்மீரில் நடந்த இந்த குண்டுவெடிப்பு திட்டமிட்ட செயல் என்பது போலவே அவர் விளக்கப்படுத்துகின்றார். இங்கு அவர் குறிப்பிடுவது என்னவென்றால்,
मैं अशोक कुमार, भारतीय सेना में एक सीनियर अधिकारी हूँ। आज मैं एक ऐसे मुद्दे में विचार रख रहा हूँ जो मेरे विवेक पे भारी पड़ता है। Pahalgam हमला जो जनता को दिखाया गया वो पूरा सच नहीं है। हमले के समय
நான் இந்திய ராணுவத்தில் வேலை செய்யும் ஒரு உயர் அதிகாரி. எனது பெயர் அசோக் குமார். Pahalgam தாக்குதல் பற்றி மக்கள் முன் காண்பிக்கப்பட்ட விடயங்கள் உண்மையானது அல்ல. பத்திரிகை செய்திகள் மற்றும் வெளிவரும் தகவல்கள் பல கேள்விகளுக்கு வழிவகுக்கின்றது. எனது நீண்ட கால அனுபவத்தில் நான் பல ராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டவன். ஆனால் இந்த சம்பவம் முற்றிலும் வித்தியாசமாக இருக்கின்றது. பொய்யான சம்பவங்கள் போலத்தான் தென்படுகிறது. இவை அனைத்தும் அரசியல் ஆதாயங்களுக்காக செய்யப்பட்டது போன்று தென்படுகிறது. வேதனையான விடயம் என்னவென்றால், இந்த குண்டுவெடிப்பில் நமது ராணுவ வீரர்கள் மற்றும் சிப்பாய்கள் நிலத்தில் வீசப்பட்டு கிடந்து கூட பல மணி நேரம் எவருமே காப்பாற்ற வரவில்லை. மருத்துவ குழுவோ அல்லது கமாண்டர் குழுவோ இங்கு வரவில்லை. இவைகளை அவர்கள் முன்கூட்டியே அறிந்தது போலவே தென்படுகிறது. இது சம்பந்தமான ஒரு ஆய்வுக்கு பின்னே எனது கருத்தை இங்கு வெளியிடுகிறேன். ஒரு நாட்டுடைய போர் வீரன் எல்லைகளை மட்டும் காக்கக்கூடாது.
मेरा कर्तव्य सिर्फ सीमाओं की रक्षा करना नहीं, बल्कि सच्चाई की भी रक्षा करना है। धोखे के सामने चुप रहना देशभक्ति नहीं, सच बाहर आना ही चाहिए।
உண்மைகளையும் காக்க வேண்டும். துரோகத்திற்கு முன் ஊமையாக இருப்பது தேசபக்தி அல்ல. கஷ்டமாக இருந்த போதும் சரியே, உண்மை வெளிவந்தே ஆக வேண்டும்
என்று இந்த ராணுவ வீரர் குறிப்பிடுவதை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக உள்ளது. எனவே இங்கு நடைபெற்ற தாக்குதல் பற்றி பலருக்கும் சந்தேகம் உள்ளது. இன்று ஒரு சில்லறை விலைக்கு சமூக விரோதி ஒருவரை பிடித்து இந்த வெடிகுண்டை அந்த இடத்தில் வைத்துவிட்டு போ என்று ஒரு சில தொகை பணம் கொடுத்தால் அவன் முஸ்லிமோ இந்துவோ பௌத்தமோ எந்த மதமோ அவனுக்கு அவசியம் இல்லை. அவனுக்கு தேவை பணம். சொல்லுவதை செய்து கொண்டு பணத்தை வாங்கிக் கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் எல்லா மதத்திற்குள்ளும் எல்லா இனத்துக்குள்ளும் காணப்படுகின்றார்கள். சகோதரர்களே, இந்த காஷ்மீரில் குண்டு வெடித்த போது அந்த இடத்துக்கு உடனடியாக அவசர சேவைகள், முக்கியமாக கமாண்டர் படையோ அல்லது ஆம்புலன்ஸோ யாருமே வர முடியாத நிலை காணப்பட்ட போது அங்குள்ள முஸ்லிம்கள் தான் அவசரமாக செயற்பட்டு பலரை தூக்கிச் சென்றுள்ளார்கள். ஆகவே மேலே சொன்ன எல்லா கருத்துக்களையும் ஒட்டுமொத்தமாக நாம் நோக்கினால் இது ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட செயலா அல்லது ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட செயலா என்ற கேள்வி இப்போது எழுகிறது தானே.